Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் gnana guru siva அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில நிலவாசல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கும்மா.
தொடர்ந்து மக்களுக்கு பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நிலவாசல் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னா, அதுல வந்து லக்ஷ்மி படம் வச்ச மாதிரி வைக்கணும், மயில் படம் மாதிரி வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வைக்கும்போது ரொம்பவே நல்லது, வீட்டுக்கு ரொம்ப ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதானா சார்?
அதாவது நிலவாசலில் நீங்கள் நிறைய டிசைன் ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி மயில் வைக்கணும், அதே மாதிரி விளக்கு வச்சுருக்க மாதிரி ஒரு ஒரு பெண்ணுடைய இது வைக்கணும் ரெண்டு பக்கமும்.
ம்
இதெல்லாம் வந்து நிகழ்காலங்களில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. வாசக்கால் அது அவ்வளோதான். அது வந்து ஒரு சின்ன தடுப்பு, அதனால் நமக்கு எதுவுமே இல்லை ஃபுல்லாக.
ம் ம்
அந்த தடுப்பில் நம்ம என்னென்னலாம் செஞ்சால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து ரொம்ப அவங்க ஒன்றுமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுவாங்க. வீட்டு உள்ளே டைல்ஸ் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் வாசக்கால் பார்த்திங்கன்னா 1 லட்சத்துக்கு வச்சுருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் டைல்ஸ் 1 லட்சத்துக்கு போட்டுடலாம்.
ம் ம்
ஆனால் சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணிட்டான், இல்லை இவங்க இப்படி தான் வச்சாகணும்னு சொல்கிறாங்க, இது ஐதீக பிரகாரம் இந்த மாதிரி தான் பண்ணால் வந்து நமக்கு சுபிட்சம் கொடுக்கும். அதில் மகாலட்சுமி வந்து நம்ம வந்து உட்டுலேயே நல்லா அடித்து மகாலட்சுமி நல்லா தெரியணும், அதே மாதிரி யானை நல்லா தெரியணும், சிங்கம் இருக்கிற மாதிரி தெரியணும், பொம்மைகள் தெரியணும், இதெல்லாம் சும்மா.
ம்
அதனால் நமக்கு எந்த பலனுமே வந்து கிடைக்காது. ஒரு நல்ல மரமாக இருக்கணும், லைஃப் வர மாதிரி இருக்கணும் அந்த தடுப்புக்கு.
ம்
ஃபஸ்ட்டு நிலைவாசல் உள்ளே நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நெகட்டிவான எதிர்மறையான எந்த எண்ணங்களும் நமக்கு வந்து வரக்கூடாது. உள்ளே நம்ம அந்த வீட்டு உள்ளே நம்ம போன உடனேமே நம்ம நிறைய வெளியே சுற்றிட்டு போகிறோம், பலதரப்பட்ட மக்களை நம்ம வந்து பார்க்குறோம், எதிர்மறையான எண்ணங்களில் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அவங்களாம் நம்ம பார்க்கும்போது நம்ம அவங்க பார்த்துட்டு நம்ம வீட்டு உள்ளே போகிறோம் அப்படின்னா நமக்கு எதுவும் நெகட்டிவ் ஏற்படக்கூடாது. அதுக்கான விஷயங்கள் நம்ம அதில் செய்யணும். அந்த மாதிரியான மரங்களை வந்து பயன்படுத்தினாங்க அப்போது. இப்போ அப்படிலாம் யாரும் தேடிலாம் போகிறதில்ல, எல்லாரும் தேக்கு மரம், வேறு எந்த மரமும் யாரும் வந்து பயன்படுத்துறதில்ல. ஏன் அதில் அதே மாதிரி நிறைய டிசைன் பண்ணிவிட்டு தேவையற்ற பண விரயங்கள் தான் வந்து செய்வாங்க. அதுக்கு வந்து அவங்க நிறைய வந்து செய்யலாம். வீட்டு உள்ள ஒரு சோபாவே வந்து கட்டளை செய்யலாம். அது 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்கி போடுறதுக்கு ஒரு 3-4 சோபா செட்டு வந்து செஞ்சு போடலாம். ஆனால் அதெல்லாம் செய்யறதுக்கு அவங்க மனசு வராது. இதில் மட்டும்தான் அவ்வளோ டிசைன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த டிசைன்ஸ்னால எதுவுமே இல்லை நமக்கு.
ஓகே, இப்போ அதே மாதிரி இந்த நிலவுக்கால் பூஜை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த பூஜை முறைகள் எதற்காக, இந்த பூஜை முறைகள் எப்படி பண்ணணும்?
இப்போ நான் சொன்னது தான் ஒரு சுபிட்சத்தை வந்து உண்டாக்கும், எதிர்மறையான ஆற்றல் வந்து தடுக்கும். வேறு யாராவது கெட்ட எண்ணத்தோடு நம்ம பார்க்க வராங்க அப்படின்னா கூட அதை வந்து வீட்டு வாசலோடு அவங்க தடுத்து நிறுத்திடும். அந்த மாதிரியான பூசா விதிகள் தான் முன்னாடி நமக்கு வந்து கொடுத்தது. அதாவது பாதரசத்தை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க சித்தர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா. இப்போ வந்து நிறைய வீடுகளில் வந்து நம்ம நிலவாசல் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பாதரசம் கொஞ்சம் அந்த நிலவாசல் கீழே வைக்கிற இடத்துல கொஞ்சம் கீழே ஊற்றுவாங்க. அதே மாதிரி நவ உலோகங்கள், பஞ்ச உலோகங்கள் இப்போ சேர்க்குறாங்க. அப்போ வந்து 9 வகையான உலோகங்கள் வந்து சேர்ப்பாங்க.
அஷ்டகந்தங்கள் வந்து வைப்பாங்க. 8 வகையான வாசனாதி திரவியங்கள் இருக்கும். அந்த வாசனாதி திரவியங்கள் வந்து அந்த இடத்துல வந்து வைப்பாங்க. இதெல்லாம் இருக்கும்போது என்ன அப்படின்னா அந்த இடத்துக்கு நல்ல ஆகர்ஷண சக்தி வந்து ஏற்படும். ஒரு தெய்வ கடாட்சம் வந்து ஏற்படும் அந்த வீட்டுக்கு. நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போனாவே ஒரு சுபிட்சமாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு சில வீடுகளில் போனோமா எப்படா அந்த வீட்டை விட்டு எழுந்து வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். என்னதான் சுத்தமாக இருந்தாலும் அவங்க நல்ல பூஜைகள் செஞ்சாலும் அந்த வீடு வந்து ஒரு சுபிட்சத்தையே கொடுக்காது. அந்த வீட்டிலேருந்து நம்ம போயிடணும் போயிடணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து கொடுக்கும். நம்மளால் கொஞ்ச நேரம் கூட இருக்காது. ஆனால் ஒரு சில வீட்டுக்கு போனோம் அப்படின்னா டைம் போகிறதே தெரியாது. நம்ம ரொம்ப நேரம் இருப்போம், ரொம்ப நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுவோம், ரொம்ப நேரம் பேசுவோம், இதெல்லாம் வந்து நடக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நல்ல ஆற்றல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாதிரி எதிர்மறையான ஆற்றல் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி பழங்கால முறைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம போயிடணும். தேவையற்ற வீண் விரயங்கள் நம்ம செய்யறதை விட இந்த மாதிரி பூசா விதிகள் வந்து போகணும். அதுக்கு தான் இப்போ வெள்ளிக்கிழமை டைமில் நம்ம மஞ்சள் பூசி பொட்டு வைப்பாங்க. ஏன்னா அது உள்ளே வந்து ஒரு தெய்வம் ஆகர்ஷணமான மாதிரி. அப்போ வந்து அவங்களோட குலதெய்வத்தோட எந்திரத்தை வந்து அது உள்ளே வைப்பாங்க. அவங்களுக்கு இஷ்ட தெய்வத்தோட எந்திரங்கள் வந்து வைப்பாங்க நிலவாசலில். அந்த எந்திரங்கள் இருக்கிறதுனால தான் சன்ட்ரா காலை வச்சு யாரும் ஏறி நடந்து போக மாட்டாங்க, தாண்டி போவாங்க. உள்ளே இந்த மாதிரி எந்திரம் இருக்குது, நம்ம குலசாமி இருக்குது உள்ளே, நம்மளை வந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இப்போ அதெல்லாம் யாரும் பண்ணுறதில்ல. இப்போ அவங்களுடைய டிசைனுக்காக என்ன கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சிடறாங்களே கண்டி பூசா விதி நிலைவாசல் பூஜைன்னு இப்போ யாரும் பெருசாக வந்து செய்யறதில்ல. வாஸ்து நாளாக பார்ப்பாங்க இப்போ இருக்கக்கூடியவங்க, அந்த வாஸ்து நாளாக அதை வச்சுருவாங்க, அவ்வளோதான்.
ஓகே, இதற்கான பூஜை முறைகள் அப்படின்னு சொல்லும்போது என்ன முறைகள் இருக்கு சார்?
ரொம்ப சிறப்பான பூஜை அப்படின்னா சங்கு வழிபாடுன்னு ஒரு வழிபாடு வந்து இருக்குது. அதாவது நவகிரகங்களுக்காக சங்கு உள்ள இப்போ நான் சொன்னக்கூடிய அந்த அஷ்டகந்தமாக இருக்கட்டும், அதே மாதிரி பஞ்சலோகமாக இருக்கட்டும், இல்லை நவலோகமாக இருக்கட்டும், இந்த உலோகங்களை உள்ளே போட்டுட்டு அது உள்ளே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாதரசத்தை விட்டு ஒரு சின்ன ஒரு பூசா விதி வந்து இருக்குது. அதுக்காக அந்த 9 சங்கு வச்சுட்டு ஒரு பூசா விதி இருக்குது. அந்த வாசல் பார்த்தா மாதிரி 9 சங்கை வந்து உள்ளே பிரதிஷ்டை பண்ணுவாங்க. பிரதிஷ்டை பண்ணிட்டு அது உள்ளே என்னென்ன பொருள்லாம் வச்சோமோ அதே பொருளை வந்து அந்த அதே மாதிரி நம்ம நிலவாசல் உள்ளே வச்சு நம்ம பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு வந்து எப்பயுமே நெகட்டிவான எனர்ஜி உள்ளே வரவே வராது. இந்த வீட்டில் இருக்கிறவங்க உள்ளே கூட்டிகிட்டு வராமல் வேறு எந்த வகையிலையுமே உள்ளே வரவே வராது. அந்த வீட்டில் இருக்கிறவங்களால மட்டும்தான் அது உள்ளே கூட்டிகிட்டு வர முடியும். வேறு எந்த வகையிலையும் அவங்க உள்ளே வந்து யாராவது ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, இல்லை ஏதோ ஒன்று பின்தொடர்ந்துருச்சு, இல்லை எனக்கு அவங்களுக்குள்ளவே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ளே கோவில் வாசல் மாதிரி வந்து மாறிடும். நம்மளுடைய நிலவாசலே வந்து கோவில் வாசல் உள்ள கருவறை உள்ள வந்து எந்த துர்தேவதைகளும் வந்து சேஷ்டை பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வாசல் வந்து நம்ம வாசல் வந்து மாறிடும்.
ம்.
அதுக்கு தான் புதன் வாசல்னு சொல்லிட்டே வைப்பாங்க எல்லாருமே. புதன் குரு ரெண்டும் சேர்ந்த மாதிரி வாசல் வைப்பாங்க. குரு வாசல் முழுசாக வச்சா கோவில் வாசல், புதனும் குருவும் சேர்ந்த மாதிரி ஒரு வாசல் வைக்கிறாங்க அப்படின்னா, நிலவாசல் வைக்கிறாங்கன்னா அது கோவிலுக்கு நிகராக வந்து மாறிடும்.
ம்.
அது வீட்டுக்கும் நம்ம பயன்படுத்தலாம், கோவிலுக்கும் பயன்படுத்தலாம்.
ம்.
ரொம்ப சுபிட்சமாக இருக்கும் அந்த வீடு. நீங்கள் உள்ள வாஸ்து சரியில்லைனா கூட இந்த நிலவாசல் பூஜை ஒழுங்காக பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிடும். நிலவாசல் ஒழுங்கு இல்லாமல் உள்ளே நீங்கள் என்ன தான் வாஸ்து கரெக்டாக கட்டியிருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் அந்த வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சுபிட்சத்தை கொடுக்கணும்ல. உள்ளே வரும்போது ஒரு சுபிட்சம் இல்லை அப்படின்னா ஒரு சிலர் சொல்லுவாங்கள்ல, வெளியெல்லாம் சந்தோஷமாக இருந்தேன், வீட்டு உள்ள நுழைஞ்ச பிரச்சனை.
ம். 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 ம்.
என்னன்னே எனக்கு தெரியல, வெளியே போனால் நாங்கள் நல்லா இருக்கிறோம், உள்ளே வந்தோடனே பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகள் வரவங்களும் இருக்கிறாங்க. வீட்டு உள்ளே வந்தால் தான் எனக்கு வீட்டில் தூங்கினா தூக்கம் வர மாட்டுது, வீட்டில் தூங்கினா தலைவலி இருந்துகிட்டே இருக்குது, ஆனால் வெளியே போனால் நான் நல்லா தூங்குறேன், சும்மா உட்காந்துட்டு இருந்தால் கூட தூங்குறேன், ஆனால் வீட்டில் எனக்கு தூக்கமே வரல அப்படின்னுவாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் நிலவாசல் தான். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு நிலவாசல் வந்து ஒரு காரணமாக வந்து இருக்கும்.
ஓகே. வாஸ்து பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நிலவாசல் வாஸ்து தான் ரொம்ப முக்கியமானது இல்லையா?
பார்க்கணும். நீங்கள் எதுக்கு நீங்கள் வீணாக செலவு பண்ணுறதை விட இந்த பூசா விதிக்கு நீங்கள் செலவு பண்ணுறது நல்லது.
ஓகே. பொதுவா இந்த திருஷ்டி கழிக்கிறது அப்படின்னாலே அமாவாசை நாட்கள்ல தான் நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுல குறிப்பா இந்த நிலவாசல்ல நிறைய விஷயங்கள் கட்டி தொங்க விடுவாங்க திருஷ்டிக்காக. சிகப்பு துணியில, மஞ்சள் துணியில, இந்த மாதிரியான விஷயங்கள் அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரியான பொருட்கள் வச்சு நம்ம கட்டலாம் சார்?
இப்போ நார்மலாக வந்து நிறைய பேர் வந்து தேங்காய் கட்டுறாங்க. தேங்காய் வந்து ஒரு சிறந்த வழிபாட்டு முறை தான். அது முழு தேங்காய், மட்டைக்காய் சொல்லுவாங்கள்ல, கலசம் நிறுத்தக்கூடிய காய், அந்த காய் வந்து கட்டுவாங்க.
முழு தேங்காய்.
அது என்ன, அது வந்து ஒரு நல்ல வழிபாட்டு முறை. அது அதுக்கு வந்து ஒரு 3 மாதம் தான் அதுக்கான எனர்ஜி இருக்கும். 3லேருந்து ஒரு 6 மாதம் அதுக்கான பவர் இருக்கும். அது வரையும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு இழுக்கும். அதுக்கப்புறம் அதை தண்ணியிலையோ இல்லைனா அதை வெட்டி எரிச்சிடுறதோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிட்டா அது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி செய்கிறது. அது இல்லாமல் படிகார கல் வந்து கட்டுவாங்க. படிகாரம் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அதுக்கு வந்து ஒரு ஆகர்ஷண சக்தி வந்து இருக்குது. அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து நல்லா வந்து இழுத்துரும். கார முள்ளுக்கும் அதே மாதிரி தான். அந்த முள்ளை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான அதை பார்த்தாங்கன்னா பார்த்துட்டே இருப்பாங்க, இது என்னவா இருக்கும், ஏன்னா பார்க்காத ஒரு செடி, யாரும் பார்த்துருக்க முடியாது.
ம்.
கிராம பகுதியிலன்னா அதிகமாக வந்து பார்த்துருப்பாங்க. இப்போ நார்மலாக நம்ம எல்லார் வீடுகள்லையுமே கிராம பகுதியில் கூட காட்டில் இருக்கக்கூடிய அந்த முள்ளை வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இது என்ன வித்தியாசமாக ஏதோ ஒன்று கட்டியிருக்காங்க, அதை பற்றியான சிந்தனைகள் அவங்களுக்கு போயிடும் யாராவது வரவங்களுக்கு நெகட்டிவாக. அதே மாதிரி நெகட்டிவான எனர்ஜி இதெல்லாம் வந்து தாண்டி வந்து வராது ஃபுல்லாக.
ம்.
அதே மாதிரி குதிரையோடைய குளம்படி மாட்டுவாங்க. குதிரை குளம்படி, அந்த காலில் இருக்கக்கூடிய அந்த லாடம் வந்து எடுத்து மாட்டுவாங்க.
ம். ம்.
அந்த லாடம் பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து குதிரை குளம்படின்னு சொல்லிகிட்டே ஒரு மூலிகை இருக்குது.
ம்.
அந்த வேரை தான் முதல்ல வந்து மாட்டிட்டு இருந்தாங்க. குதிரை குளம்படின்னு சொல்லிட்டு பாடல்களில் வரும்போது, சித்தர் பாடலில் வரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா குதிரையோட லாடத்தை எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வந்து பலன் கொடுக்கும். அது அந்த அந்த குதிரை அந்த லாடம் மாதிரியே தான் அந்த இலை வந்து இருக்கும்.
ம்.
அந்த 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 வடிவத்துக்கு தான் அந்த எனர்ஜி வந்து இருக்குது. ஒரு சக்கரம் எழுதுகிறோம் அப்படின்னா நிலவாசல் சக்கரம் எழுதும் போதே பார்த்திங்க அப்படின்னா அந்த மூலிகை வடிவத்திலே இருக்கிற மாதிரி தான் சக்கரமே வரையும் போது அப்போ அது அந்த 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 வடிவத்துக்கு அந்த தன்மை இருக்குது அப்படின்றத வந்து அப்போ வந்து சித்தர்கள் உணர்ந்து அந்த ஒன்று அந்த மூலிகை எடுத்துகிட்டு வந்து வைங்க.
ம்.
அப்போ இப்போ காலப்போக்கில் வந்து குதிரையோடைய லாடங்களை வந்து நிறைய பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி எது எதெல்லாம் எதிர்மறையான ஆற்றல்களை தடுத்து நிறுத்துமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய எதை வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நிறைய கருங்காலிகள் வந்து கருங்காலி உடைய கட்டைகள் பயன்படுத்துனாங்க, கருங்காலி வேர்லாம் பயன்படுத்துகிறாங்க நிறைய. அந்த மாதிரி எதிர்மறை ஆற்றலை எது எதெல்லாம் தடுக்குதுன்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்துறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அழகுபடுத்தணும், எனக்கு இதெல்லாம் வந்து அசிங்கமாக இருக்குது, முன்னாடி வந்து எனக்கு அழகுபடுத்தினா போதும் அப்படின்னா நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு வித்தியாசமாக ஏதாவது இருக்கிற மாதிரியான உருவ படங்களோ இல்லை கண்ணாடியோ அந்த மாதிரி ஏதாவது நம்ம வைக்கிறது வந்து நல்லது.
ஓகே. இந்த கண்ணாடியுமே வந்து திருஷ்டிய எடுக்கும் இல்லையா?
அவங்க நேராக இப்போ யார் பார்க்குறாங்களோ அவங்களுடைய முகம் அவங்களுக்கு தெரியும். அதில் அப்போ பார்க்கும்போது என்ன ஆகும், அவங்களுடைய எனர்ஜி அவங்களுக்கே திருப்பி போயிடும். என்ன பார்க்குறாங்களோ அதுவே அவங்களுக்கு போகுது அப்படின்றது தான் ஒரு ஐதீகம் அது.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில கண் திருஷ்டி பத்தி எங்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த நிலவாசல் பூஜை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம், அதுல என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தியும் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்கம்மா.